அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் கவிஞர் குழந்தை எஸ் சிவராஜ் இப்போ நம்ம எதை பத்தி பேசுகிறோன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நடிச்சிருக்காருல ஜனநாயகங்கிற படம் அந்த படம் வந்து இந்த எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகதா இருந்தது ஆனால் சென்சார் போர் பிரச்சனையால அந்த சான்று கிடைக்காம நின்று போச்சு அதாவது யுஏ சான்று வந்து வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க அது என்ன காரணத்தினால அது நின்று போச்சு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுன்னு படத்தை தயாரித்த படக்குழு நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வ பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க அதனால வந்து எல்லா இடத்துலயும் தமிழ்நாடு ஃபுல்லா விஜயோட ரசிகர்கள் வந்து ரொம்ப கொண்டாட்டத்தோட உற்சாகமா ரொம்ப சந்தோஷமா எல்லா இடத்துலயும் எல்லா தேட்டரு முன்னாடியும் பேனர் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் சிட்டிலையும் அப்புறம் தேட்டர் ரிலீஸ் ஆக போகிற எந்தெந்த தேட்டர் ரிலீஸ் ஆக போதோ அந்த தேட்டர்லாம் மிக பிரமாண்டமான பேனர் வந்து போலீஸ் பர்மிஷன் வாங்கி எல்லாருக்குமே வச்சுட்டாங்க ஆனால் இன்றைக்கி ஒம்பதாம் தேதி வந்து என்ன ஒரு வருத்தமான ஒரு செய்தி வந்துருக்குன்னா அதாவது படம் வந்து வெளியாகிறதுக்கு தடையில் படத்தை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் அந்த நீதிபதி சொன்ன அடுத்த நிமிஷமே அடுத்த ஒரு சில நிமிஷத்துலேயே வந்து அந்த சென்சார் போர்டே வந்து மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க கோர்ட்டில் இந்த படத்தை வந்து மறுஆய்வு தான் படத்தை ரிலீஸ் பண்ணும் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களே அதாவது சென்சார் போர்டே வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க இது வந்து நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல எதனால் விஜய் நடித்த ஜனநாயக படத்துக்கு இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ சிக்கல்னு கொஞ்சம் நம்ம கூர்ந்து நோக்கணும்னா ஜனநாயக படத்தில் வந்து பயங்கரமாக மத்திய அரசையும் மாநில அரசையும் கடும் விமர்சனம் பண்ணி தான் சொல்கிறாங்க ஆனால் அதில் வந்து எல்லாமே வந்து நாங்கள் அப்படிலாம் எடுக்கல அதாவது பொதுக்குடுமையால் நாங்கள் வந்து இந்த படத்தை எடுத்துருக்கோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன் ஆனால் இப்போ நம்மளோட சந்தேகம் என்னென்ன விஜய் நடித்த ஜனநாயக படத்துக்கு யுஏ சான்று கொடுக்கறதுக்கு என்ன தயக்கும் அந்த யுஏ சாங்கில் வந்து யார் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இது வந்து ஜனநாயக படத்துக்கு யூஏஎஸ் ஆண்டு கொடுக்கக்கூடாதுன்னு மத்திய அரசு சொல்கிறதா பரவலாக வந்து பொது ஜனங்கள் பேசிக்கிறாங்க அதாவது சென்சார் போர்டுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து ஜனநாயக படத்துக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துறாதீங்க படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால பரவலாக பேசிக்கிறாங்க நம்ம அதை தான் கேட்டுட்டுங்க அதன் அடிப்படையாக தான் இப்போ பேசுகிறோம் இந்த படத்துக்கு வந்து ஒரு நீதிபதி படத்தை வெளியிலானு அனுமதி கொடுத்துறாரு அடுத்த சில நிமிடங்களிலேயே வந்து சென்சார் போர்டு மேல்முறையீடு செய்யுது இது வரைக்கும் வந்து சென்சார் போர்டு வந்து ஒரு படத்துக்கு வந்து அதாவது ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீதிபதியே வந்து உத்தரவிட்டிருக்காங்க அப்படி உத்தரவிட்டு அடுத்த சில நிமிடங்களிலேயே வந்து சென்சார் போர்டே மேல்முறையீட்டு செஞ்சுருக்குன்னா இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னு தெரியல இதுக்கு பின்னாடி நின்று சென்சார் போர்டை யார் ஏற்கிறாங்க என்னதான் இருந்தாலும் சென்சார் போர்டு அதிகாரிகளில் வந்து தனித்துவமாக சுயமாக இயங்குனாலும் ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே மேலே இருந்தோ யாரோ மாதிரி தான் தெரியுது எங்களுக்கு இப்போ என்னென்னு கேட்டோம்னா எல்லாத்துக்குமே வந்து விதிமுறைகள் விசாரணைகள் அப்படின்லாம் இருக்குது ஆனால் இந்த படத்துக்கு ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து முட்டுக்கட்ட போடுறாங்க சென்சார் அதிகாரிகள் ஏன்னா அவங்க சொன்ன கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து பதிமூணு காட்சியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருக்காங்க சில காட்சிகளை மாற்றிருக்காங்க சில வசனத்தில் வந்து சைலண்ட்டாக ஓட்டிருக்காங்க வசனம் அது மாதிரிலாம் இருக்கும்போது இந்த படத்தை வெளியேறதுக்கு என்ன தயக்கும் இப்போ நம்ம என்னென்னு நமக்கு ஒரு சந்தேகம் என்ன தனிப்பட்ட விட எனக்கு ஒரு சந்தேகம் எழுது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சென்சார் போட்டு அதிகாரிகள் இருக்கிறாங்களா இவங்க படத்தை பார்க்குறாங்க ஓகே ஒவ்வொரு தடவை பார்க்குறாங்க எல்லாம் பார்க்குறாங்க ஓகே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்ல சில விஷயங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க சில விஷயங்கள் சரியாக சொல்கிறாங்க அதை சரி பண்ணிவிட்டோம் ஓகே ஆனால் எல்லாம் சரியாகி அப்புறம் வந்து மேலும் கோர்ட்டுக்கு போய் இந்த படத்தை வெளியிடறதுக்கு செல்சாக் யுஏஎஸ் யுஏஎஸ்ஆர்டில் கொடுக்கறதுக்கு த இருக்குது இதை விசாரிச்சு இந்த படத்தை வந்து வெளியிடறதுக்கு நீங்கள் வெளியிடறதுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவணுன்னு சொல்லி நீதிபதிகிட்ட கேட்கும்போது அவங்க விசாரிச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படத்தை வெளியிடலான்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் படத்தை வெளியிடுறதுன்னு சொன்னால் சில நிமிடங்களிலேயே வந்து மேல்முறையீடு செய்கிறாங்க இப்போ வந்து இதில் யாராவது இருக்கிறதனால் நம்ம வந்து சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது அதனால வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சென்சார் போர்டு உறுப்பினர்கள் இருக்குங்களா சென்சார் போர்டு அதிகாரிகள் இருக்காங்களா படத்தை தணிக்கை செஞ்சு வெளியிடுறதுக்கு சான்று கொடுக்குறாங்களா அவங்க வந்து எதுனால இந்த படத்தை வெளியிடுறதுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம ஆழமாக சிந்திக்க வேண்டியதாக இருக்குது இப்போ இப்போ அது இந்த ஜனநாயக படத்துக்கு இது வந்து இது வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது இப்போ ஜனநாயக படத்தை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறாங்க பார்த்துட்டு வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு என்ன சொல்லுவாங்க அந்த படத்தை எடுத்து போய் பார்த்தாலும் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஆலோசனை பண்ணிப்பாங்களா சரி ஓகே இந்த படத்தை வெளியிடலாம் சரி சரி இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் சரி பண்ணிடலாம் இல்லை இதை வந்து அவங்கள படம் நிறுவனத்தை படம் தயாரிச்ச நிறுவனத்தை நீங்கள் சொல்லுவாங்க அப்படிலாம் பேசுவாங்க அப்படி பேசுவாங்களா அப்படி பேசிட்டு இவங்க வந்து என்ன சொன்னால் இது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அந்த மத்திய அரசு கட்டுப்பாட்டில் வந்து அவங்களுக்கு சொல்லும்போது இருந்து ஆகும் மத்திய அரசு அதிகாரிகிட்டேருந்து ஏதாவது சென்சார் போர்டுக்கு அழுத்தம் வருதாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது இப்போ என்னென்னா அவங்க சென்சார் போர்டு அதிகாரிகள் இருக்காங்களா அவங்களோட ஃபோனை அவங்க ஃபோனை வாங்கி செக் பண்ணால் தெரியும் சென்சார் போர்டு அதிகாரிகள் அவங்களுடைய ஃபோனை வாங்கி செக் பண்ணால் தெரியும் அதுக்கு முடியாது இருந்தாலும் என்னுடைய ஆசை அது ஏன்னா இப்போ வந்து சென்சார்போர்ட் அதிகாரிகளுக்கு வந்து யாரோ சிலரோ இல்லை ஒரு ஒரு அழுத்தம் தான் இந்த மாதிரி வந்து ஜனநாயக படத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் சொல்லலாம் நல்ல ஜனநாயகம் படமாக இருந்தாலும் சரி பராசக்தி படமாக இருந்தாலும் சரி சில தணிக்கை சாற்றுதல் வாங்கிறதுக்கு வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா ஆக யாரோ ஒருத்தவங்க இயக்குவாங்களோ ஏற்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தனிப்பட்ட முறையில் மக்களுக்கு வந்து அதே சந்தேகம் தான் நமக்கும் வருது எனக்கும் வருது இதை தான் சொல்ல சொல்லப்படுறேன் அதாவது வந்து இவ்வளோ பொருள் செலவு பண்ணி எடுக்கிறாங்க பொங்கல் சந்தேகத்தை ரிலீஸ் பண்ண சொல்லிடுறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் டேட்டு கொடுத்த தேதிக்கு வந்து நாங்கள் வந்து விசாரணை நடத்தி முடிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகே சட்டத்தின்படி நியாயமான விஷயம் தான் ஆனால் தயாரிப்பு நான் என்ன கேட்குதுன்னா எல்லா இடத்துக்கும் சொல்லியாச்சு தேட்டரில் ஒவ்வொரு தேட்டர்லையும் வந்து டிக்கெட்லாம் முற்படுத்தி சேர்த்துட்டாங்க இப்போ அவங்களுலாம் சரியான முறை எப்படி நாங்கள் வந்து ப படத்தை கொண்டு போய் சேர்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து படத்தை வந்து இந்த பொங்கல் முன்னால் இருக்கணும் முன்னாடி ரிலீஸ் ஆகணும்னு ரிலீஸ் பண்ண நினைக்கிறாங்க ரிலீஸ் பண்ண நினைக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இதில் வந்து கொஞ்சம் விரைவாக ஒரு மனிதாபிமானத்தோட என்னென்னு கேட்டால் ஐநூறு கோடி ரூபா போட்டு எடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது போது அது வந்து எத்தனை தொழிலாளர்கள் உழைப்பு இருக்குது அதனால் மாதிரி எவ்வளோ குடும்பங்கள் அதனால் பழைச்சிட்டுருக்காங்க அதனால் இந்த படம் வெளியிட்டாங்க சீக்கிரமாக இந்த படம் ரிலீஸ் ஆனாங்க அடுத்ததாக ஜனநாயக படத்தை தயாரித்த நிறுவனம் வந்து இன்னொரு படம் தயாரிக்க அந்த படத்தின் மூலமாக இன்னும் பல தொழிலாளர்களுக்கு இன்னும் பல திரைப்பட தொழிலாளர்களுக்கு இன்னும் பல இன்னும் பல ஆயிரம் திரைப்பட தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும் அவங்க குடும்பங்களும் பழைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் ஜனநாயக படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கொடுக்கிறதுக்கு தாமதப்படுத்துகிறதா தாமதப்படுத்துகிறதாவும் சென்சார் போர்டுக்கு அழுத்தம் கொடுக்கறதாவும் பரப்பலாக பொதுமக்கள் பேசிகிட்டு இருக்காங்க அதனால தான் இப்போ நம்ம என்ன தயவு செஞ்சு சென்சார் போடும் சரி ஒருவேளை மத்திய அரசு இதில் சம்மந்தப்பட்டிருந்தால் மத்திய அரசும் சரி சென்சார் போருக்கும் சரி ஒரு மனிதாபிமானத்தோடு கொஞ்சம் இறங்கி வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் எல்லா மக்களும் பார்ப்பாங்க அவங்களுடைய கருத்தை தெரிவிக்க போகிறாங்க படம் நல்லா இருந்தால் போகுது இல்லைன்னா போகுது இதில் யார் என்ன பண்ண போகிறாங்க ஒன்றும் கிடையாது படம் நல்லா இருந்தால் மக்கள் ரசிக்க போகிறாங்க படம் நல்லா தொடர்ந்து பார்க்கலாம் நிறைய பேர சொல்ல போகிறாங்க படம் நல்லா இருக்கும் இதில் ரசிக்க போகிறது கிடையாது படத்தை பாராட்டப்பட போகிறது கிடையாது அதனால் சென்சார் போர்ட்டு அதிகாரிகள் வந்து விரைந்து முடிவெடுத்து இதில் எந்த விதமான காட்புறிச்சியும் காட்டாமல் பழிவாங்கும் உணர்வும் இல்லாமல் பழிவாங்க உணர்வும் இருக்காதுன்னு தான் நானும் போகிறேன் ஆனால் பரவாயில்ல பேசுகிறாங்க ஏதோ விஜய் பழி வாங்குகிறாங்கன்னு சொல்கிறாங்க அதே சமயத்தில் சீக்கிரமாக இந்த தணிக்கை சான்றிதழ் கொடுத்து பட விளையாட்டு உதவி செய்யணும் இந்த நேரத்தில் நம்ம வேண்டிக்கிறோம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வெளிப்படுவது கவிஞர் குழந்தை எஸ் சிவராஜ் நன்றி வணக்கம்